சுத்தியும் இருப்பேன். வருஷத்துக்கு உங்களால 10 ஏழை குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும்னா உங்களுக்குள்ளேயும் கேப்டன் இருக்காரு. 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி போட முடியும்னா உங்களுக்குள்ளேயும் கேப்டன் இருக்காரு. ஆக இந்த கேப்டன் ஆக்சிஜன் மாதிரி உங்களுக்குள்ளேயும் இருப்பேன், உங்களை சுத்தியும் இருப்பேன். ஆத்தா வரட்டுமா?
ஓகே, பரவாயில்ல, கேட்காமலே கை கை தட் தட் ஆ ஆ பாத்தீங்களா?
ஏய், அவங்களுக்கு கொஞ்சம் டைம் விடுறா.
இல்லடா வந்துச்சு. அவங்க மெய் மறந்து இருக்காங்கல்ல. அடுத்தபடியாக இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த பாடலை பாடியிருந்தா எப்படி இருக்கும் ஒரு கற்பனை உங்களுக்காக.
ஒரு நாக்குக்கு மூக்குக்கு நாக்கு முக்கா வேணும். மாடு செத்தா மனுஷன் தின்னா தோலை வச்சு மேளங்கட்டி அடா ட்ரா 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 நாக்கு முக்கா. ஒரு நாக்குக்கு மூக்குக்கு நாக்கு முக்கா வேணும்.
அட மூக்கு கீழே தானா காதுல நாக்கு போலதான் மூக்கா. நாக்கு முக்கா, இது நாக்கா இல்ல மூக்கா? அட மூக்கு கீழே தானாக்கா, இல்ல நாக்கு மேலதான் மூக்கா? மாடு செந்தில் தோலை வச்சு மேலம் ட்ரா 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 நாக்கு முக்கா.
நாக்குதான் மாடு செத்தா மனுஷன் தின்னா நாக்கு முக்கா. தோலை வச்சு அடிடா நாக்கு நாக்கு முக்கா.
காக்கா கி கி கு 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 K K K K K K K கு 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 கா கா கி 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 கா கா கி கி கு கு கு.
மூச்சு விடாம பாடிடுவேன்.
நீ வாசி கிழிச்சிருவ.
சரி, ஓகே. என்னதான் எவ்வளவு மேல் சிங்கர் பாடினாலும் அழகான மூஞ்சில ஒரு திருஷ்டி போட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஃபீமேல் சிங்கர் ஈஸ்வரி அவர்கள் இந்த பாடலை பாடியிருந்தா அப்படின்னு ஒரு கற்பனை உங்களுக்காக.
நாக்கே முக்கா, நாக்கே முக்கா, நாக்கே முக்கா, நாக்கே முக்கா, மாடு செத்தா மனுஷன் தின்னா நாக்கே முக்கா, நாக்கே முக்கா.
முடிஞ்சிருச்சுக்கா, முடிஞ்சிருச்சு. எஸ், ஓகே. ஜாலியா இருந்ததா? சிரிச்சிங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது வாய்ஸ்?
வந்து பார்த்தால் அடடா, மக்கள் அலைகடலான திறந்திருந்து இது எப்பொழுது திறக்க போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களே. நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி ஜாலியா வண்டி வாங்கிட்டு வந்துங்க. வண்டி வாங்கினீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, நம்ம கம்பெனிக்காரங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. அவ்வளவுதான், வேற என்ன? நன்றி, வணக்கம், thank you, bye.
அண்ணா கேளுங்கண்ணா, அடுத்து என்ன வாய்ஸ் கேளுங்கண்ணே.
எம்ஜிஆர் ஐயா.
இப்படி எம்ஜிஆர் அவர்களா? ஐயா நீங்க பேசுறீங்களா நான் பேசுவேன்?
நீங்களே பேசுங்க. அதுக்கு கரெக்டா முகம் அப்படிதான் இருக்கு, சக்க செவர்னு வேற இருக்கீங்க.
என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு பிறப்புக்களை அடாடாடாடாடாடா, என் குரல் கேட்ட பிறகு இன்னும் கைத்தட்டல் வருதுன்னா உண்மையா சொல்றேன், நான் சும்மா எதுவும் அன்புக்காக பண்ணலை, என்னை வளர்த்து விட்ட என் தமிழ்நாட்டு மக்களுக்காக பண்ணது. தர்மபுரியிலேருந்து எனக்கு கைத்தட்டலாக வருதே, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஐயா
அண்ணா நாம வாழ்க, அண்ணா புகழ் ஓங்க. வரட்டுமா?
ஓகே
நீங்க பண்ண தர்மத்துக்கு தர்மபுரி சாட்சி ஐயா.
ஐயா, வெரி குட் ஐயா.
தர்மம் தர்மம் அது.
வெரி குட் ஐயா. என்ன கருமமோ. ஓகே,
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சிம்ம குரல் வந்து இந்த சுண்டலி தொண்டையிலிருந்து வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுங்க. வானத்துல எத்தனையோ நட்சத்திரம் இருந்தாலும் சூரியன் தான் நமக்கு ஒளி கொடுக்கிற மாதிரி, எத்தனையோ பைக்குங்க இருந்தாலும் நம்ம ரோட்ல நம்மளை பாதுகாப்பா கூட்டு போற ஒரே வண்டி ஹோண்டா. இது இவனுக்கு கூட தெரியாது பூ.
இப்பதான் அவனே பேசுறாங்க. எஸ், நல்லா இருந்தது ஐயா. ஓகே, அடுத்து
இதெல்லாம் என்ன பெருமையா சொல்லுங்க? கடமை, நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமை.
ஐயா எம்ஜிஆர் பேசினோடனே கலைஞர் அவர்களோட குரல் கேட்கிறாங்க. கலைஞர் அவர்களோட குரல் உங்களுக்காக.
தமிழர்களா தமிழர்களா, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். என் மீது ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். ஒருபோதும் உங்களை கவிழ்த்து விட மாட்டேன்.
அந்த படகிலும் ஹோண்டா மோட்டார் பொருத்தி அதிவேகமாக பயணம் செய்யலாம்.
ஐயா சூப்பர்யா. ஓகே, அடுத்து கேப்டன் அவர்களோட குரலா.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல நீங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் அடுத்த வார்த்தை பேசலாம்னு இருக்கேன். ஏன்னா நான் வந்து சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸை பார்த்து வர்ற ஆள் கிடையாது. நான் வந்து நேரடியாக மக்கள், என் மக்களுக்காக நான் எப்போ வேட்டியை மறிச்சு கட்டிட்டு இறங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இன்னைக்கு நம்ம சொல்ல போனோம்னா, இன்னைக்கு நம்ம எத்தனையோ பேர் டிராஃபிக்கில் எவ்வளோ கஷ்டப்படுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம காரு பஸ்ஸு இதெல்லாம் போனாலும் நம்ம வந்து எல்லா இடத்துலையும் சீக்கிரமாக போகணும்னா அதுக்கு மோட்டர் பைக் ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா நான் சினிமாவில் இருக்கும்பொழுது நான் காரு பங்களான் வசதி வாய்ப்பு வர்றதுக்கு முன்னாடி அந்த பைக்கில் தான் சான்ஸ் தெருவா ஸ்டூடியோவாக நான் போனேன். அப்போ மட்டும் ஹோண்டா இருந்திருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக நான் பெரிய ஆளாக இருப்பேன். பட் இப்பொழுது வந்திருந்திருந்தாலும் நீங்கள் எல்லாரும் ஹோண்டா வாங்கி நீங்கள் வந்து பாதுகாப்பாக போகணும். எந்த வண்டியாக இருந்தாலும் ஹெல்மெட் போட்டு ஓட்டணும். வேகம் மனித உயிர்னா அவ்வளோ கேவலமா போச்சா? பாதுகாப்பாக போகணும்னா ஹோண்டா வண்டி வாங்க, பார்த்து டிராபிக் ரூல்ஸை மதித்து நீங்கள் வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யணும். இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னால்தான் எனக்கு தூக்கம் வரும்.
அதுவும் என் சகோதரியெல்லாம் அவங்க வந்து நீங்க பாதுகாப்பா போகணும்னு ஏமா உங்களுக்கெல்லாம் சொல்லி, யாராவது யாராவது தொண்டர்படை லேடிஸ் பக்கம் யார் அது? என்ன தொங்கிக்கிட்டு இருக்கு, எடுத்து மேலே வெட்ட, ஏய் ஒயரெல்லாம் தொங்கி இருக்கு பார். அனைவரும் பாதுகாப்பாக போகணும். அடுத்து ரெண்டு பைக்கையும் பார்த்துட்டு நீங்க உங்க பிள்ளைக்கு எதனா வாங்கி கொடுக்கணும், இப்பவே புக் பண்ணுங்க, உடனடி டெலிவரி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு, வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடடா
போச்சு. இருந்தாலும் இந்த வாய்ஸ் கேட்டதுக்கு நன்றி. கை தட்டிங்கன்னா போயிடுவோம். வரட்டா குழந்தை.
சூப்பர்ண்ணே. இது மாதிரி தெரிஞ்ச வாய்ஸா கேளுங்க. அடுத்து வேற என்ன வாய்ஸ்? வடிவேலு. ஐயா வடிவேலு வாங்க ஐயா.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படி ஆச்சு? ஆத்தாடி எப்பா, என்கிட்ட சரசம் பண்றதுக்குன்னே உங்க ஆத்தா உங்களை ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சு விட்டாங்களா? வடிவேல் வாய்ஸ் திருதுப்புன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருந்து எடுக்கிறது எத்தனை எத்தனை செல்ஃபுல எத்தனை வாய்ஸ் இருக்குன்னு எனக்கே தெரியாது. தேடி
ஆடியன்ஸ் காட்டுங்க. என்னடா டப்பிங் பண்ணா தப்பு தப்பா வரும் போல இருக்கேடா. யோகி எனக்கு தெரிஞ்சு நீங்க இங்க வாங்களேன், மேல வாங்களேன். ஐயோ இந்த வயசான காலத்துல யாரா நீ வெண்ணையை தேடி வந்த கிருஷ்ணன் மாதிரி ஏறியாடா. ஓகே, ரெடியா? அடுத்து முக்கியமான இது, நீங்க டியூஷன் சென்டருக்கு போறீங்க, ஹோம்ஒர்க் பண்ணல, டீச்சர் கையில் அடிக்கிறாங்க. முதல்ல ரைட் ஹேண்ட்ல வாங்க அட்டிஸ்க்கு, லெஃப்ட் ஹேண்ட்ல வாங்க அட்டிஸ்க்கு, இன்னொரு வாட்டி டிஸ்க்கு அட்டிஸ்க்கு. ஓகேவா? இப்ப டீச்சர் அடிக்கிறாங்க, நீங்க மாத்தி மாத்தி கையை வச்சு எஸ்கேப் ஆவீங்க. எப்படி? ரெடி 1 2 3 4 அட்டஸ்க்கு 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 அட்டஸ்க்கு. ஓகேவா? முதல்ல என்ன பண்ணணும்? பபுள் கம் எடுத்து வாயில போடணும். இப்ப இது பண்ணணும். அடுத்து இப்ப நீங்க ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல அம்பையரா இருக்கீங்க. எப்படி நிப்பீங்க அம்பையரா? அண்ணே ஃபாலோ பண்ணுங்கண்ணே. இது கார்னர் கிக்ல நிக்கிறது, அம்பையர்னா இப்படி நிக்கணும், பின்னாடி கை வச்சுங்க. ஓகே, இப்ப மேட்ச் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு சார். பேட்ஸ்மேன் அடிச்ச பால் உங்க மேல படாத இடத்துல பட்டுருச்சு. அந்த வழியோடய அவுட் கொடுங்க. இங்கே நிம்மதி. நல்லா கைதர் பாருங்க, எல்லாம் ஒரே நேரத்துல எந்த மேட்ச்ல நீங்க 5 6 அம்பையரை பார்க்க முடியாது. அடுத்து நான் உங்களுக்கு சொல்லி தர போற ஆக்டர் வந்து இளைய தளபதி விஜய் சார். ரொம்ப ஈஸினே. இப்ப புதுசா ஒரு சட்டை எடுத்து போட்டீங்க, எப்படி சட்டையை போடுவீங்க? போடுங்க. ஐயோ நீங்க போட்டு இருக்க சட்டைக்கு பின்னாடி கரப்பாம்பூச்சி போயிருச்சுங்க. எப்படி எப்படி எடுங்க எடுங்க. அடிச்சுக்கு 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 அடிச்சுக்கு. அங்க பாருங்க அண்ணே, பண்ணுங்கண்ணே. கரப்பாம்பூச்சி அடிச்சு சாவடிச்சு செல்லுங்கிறாப்புல இவர்கிட்ட நான் வந்து ஓகே. அடுத்த மூமெண்ட், இப்ப நீங்க ஒரு டிராபிக் கான்ஸ்டபிளா இருக்கீங்க. உங்க ரைட் ஹேண்ட் சைடுல ஒரு பாட்டி பைக் ஓட்டுன்னு வராங்க, அவங்கள எப்படி நிறுத்துவீங்க? உங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடுல ஒரு ஆன்டி இன்னொரு டியோ ஓட்டிட்டு வராங்க, அதை எப்படி நிறுத்துவீங்க? ஆன்டின்னு மூக்கு முத கொண்டு விரியுது.
அடுத்ததா அம்சமா அழகா ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு நம்மளோட ஆக்டிவா ஓட்டு வராங்க. அவங்களுக்கு எப்படி சார் சிக்னல் காட்டுவீங்க? என்னை தாலாட்ட வருவாளோ பொண்ணுன்னு உடனே போற. இவ்வளவு வாய்ஸ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு, ஒண்ணு சப்ஜெக்ட்டுக்கு உயிர் வந்திருக்கு. என்னை தாலாட்ட. ஓகே, அடுத்து நான் உங்களுக்கு சொல்லி தர போறது டி ராஜேந்தர் அவர்களோட ஸ்டெப். தண்ணிய எவ்வளவு வேகமா ரைட் ஹேண்ட் சைடு அடிக்க முடியுமோ அடிக்கிறீங்க. எப்படி தெரியுமா? அட்டசுக்கு அட்டசுக்கு அட்டசுக்கு. Sir okay sir, okay sir. Sir உங்க டெஸ்ட்டுக்கு பண்ணுங்க. இண்டிவிஜுவலா டெஸ்ட் டிரைவ் போகணும் எல்லாருக்கும். இப்ப என்ன தம்பி தம்பி 10 மணியாச்சு ஏச்சுமா? அட போமா போமா, வாங்க வாங்க பண்ணுங்க. ரெடி? ரெடி 1 2 3. அட்டசுக்கு அட்டசுக்கு. ஆஹா குட்டி டிஆர் வந்துட்டாரே தர்மபுரிக்கு. நீ இல்ல. ஆஹா எங்க குழந்தை. சார் ஓகே ரெடியா? என்ன இடுப்புல கை வைக்கிற, செவுத்துல வைக்க. சப்போர்ட்டுக்கு எங்க பிடிக்கிறாரு பாத்தீங்களா? குசி விஜயா. Sir ready ready 1 2 3. அட்டசுக்கு அட்டசுக்கு அட்டசுக்கு. சூப்பருங்க, நல்லா நல்லா கை தட்டுங்க. சார் ரெடியா? இந்நேரத்துக்கு மனசுக்குள்ளேயே பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க. ரெடி 1 2. இவர் 2 நாளா தலை குளிச்சு வெயிட் பண்றாரு போல இருக்கு. சார் சார் தலைக்கே குளிக்கலையா என்ன? சரி ஓகே, நல்லா கைத்தறல் கொடுக்கலாம். இண்டிவிஜுவலி எல்லாரும் சூப்பரா பண்றாங்க. இப்ப ரைட் ஹேண்ட் சைடு ஒரு பாம்பு இருக்கு, எப்படி காட்டுங்க? லெஃப்ட் ஹேண்ட்ல ஒரு பாம்பு இருக்கு, காட்டுங்க. Right hand, left hand. ஐயோ கிரவுண்ட் ஃபுல்லா பாம்பா இருக்குங்க. பாட்டு பாட்டுனே சொல்லுங்க. வாடாய மச்சி வாழக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி போட்டுடுவேன் சொச்சி. இவரெல்லாம் வந்து பஜ்ஜிய பிச்சி கீழே போட்டு மிதிச்சு பண்ணிட்டு இருக்காரு. பட் நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் எல்லாருக்குமே. திருச்சி அப்படியே கெஞ்சி கெஞ்சி கொஞ்சம் எப்படி நலிஞ்சு வருவீங்க. Excuse me, excuse me, excuse me, excuse me. ஒரு நிமிஷம், நீ என்ன பஸ்ஸை இழுத்துட்டு போறியா? வா பாகுபலி நந்தம்பி பாலையா. ஓகே வாங்க வாங்க பொசிஷன் வாங்க. ரெடி? அப்படியே நகர்னு சொல்லுங்க. Excuse me, excuse me, excuse me. ஏங்க இவ்வளவு ஸ்லோவா போனா எப்படி? கொஞ்சம் பின்னாடி வாங்க. தலைவனுக்கெல்லாம் சந்தோஷம். நாம
Violence. I don't like it. I avoid. But violence likes me. I can't avoid. Hey,
யாரோ 10 பேர் அடிச்சுட்டு ஆனா இல்ல, நான் அடிச்ச 10 பேரு நானுங்க தான்.
தந்தாரி நானே தானி நன்னாளோ தானே நானேனோ.
இந்த உலகத்துல உன்னை விட மிகப்பெரிய சக்தி எதுவும் இல்லை.
ஹோண்டா அது மிங்கிள் பண்றோம் இல்லையா?
தாயை விட.
சரிடா, பர்த் சர்டிபிகேட் இந்த ஊருக்கு மாத்திரு.
உங்கள் பிள்ளை டிகிரி முடிக்க வேண்டுமா? உங்கள் பெண் குழந்தை பாதுகாப்பாக வீட்டுக்கு வர வேண்டுமா? வாங்குங்கள் ஹோண்டா பைக், வாங்குங்கள் ஹோண்டா ஸ்கூட்டர்.
ஓகே ஐயா, நான் வந்து யாசு வாய்ஸ் பேசுனா நீ என்னடா வித்துக்கிட்டு இருக்க இன்னும், நீ இருடா. ஓகே, வேற நல்லா இருந்துச்சா? வாய்ஸ் நல்லா இருந்துச்சா? அவர் கைத்தட்டல் கொடுத்துடலாம். இதே வாய்ஸ்ல இருந்து நாம அடுத்து போனோம்னா.